ஒரு மனிதனுடைய வெற்றி அவனுடைய பலத்திலிருந்து வருதுன்னு எல்லாரும் நம்புகிறோம். ஆனால் உண்மை என்னென்னா, உங்கள் பலத்தை பயன்படுத்தி ஏற்கனவே நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துக்கே நீங்கள் உங்கள் பலத்தை பயன்படுத்தி தான் அங்கே வந்திருப்பீங்க. அதுக்கு மேலே நீங்கள் வளரணுன்னா அதை உங்கள் பலத்தை பயன்படுத்தி இல்லை, உங்கள் பலவீனங்களை பயன்படுத்தி அப்படிங்கிற பாயிண்ட்டை புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து 40 கடந்திருக்கீங்க, உங்கள் பலவீனங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். இந்த சிண்ட்ரோம் வருதுன்னா உங்கள் பலவீனங்களை நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகுறீங்க. இது வரைக்கும் அப்படிலாம் இல்லைன்னு நம்பிட்டு இருந்தீங்க, ஆனால் இருக்குதுன்னு தெரியுது, அதை ஏற்றுக்கோங்க. இந்த பலவீனங்களை உடைக்கிறதன் மூலமாக தான் முன்னேற்றம். Focus on what you want, don't focus on what you don't want. உங்கள் கவனம் எங்கே இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன வேணுன்றதில் இருக்கணும், என்ன வேண்டான்றதில் இல்லை. நிறைய நேரத்தில் இந்த பயம் எங்கேருந்து வருதுன்னா, உங்களுக்கு என்ன வேண்டான்றதில் உங்கள் கவனம் செலுத்துறதுனால தான் உங்களுடைய பயம்ன்ற உணர்வு வருது. இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பெரிய ரெண்டு மலைகளுக்கு நடுவில் ஒரு பெரிய பள்ளத்தாக்கு, பெரிய நதி ஓடுது அடியில். ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு போகிறதுக்கு ஒரு கயர் பாலம் கட்டியிருக்காங்க. இந்த கயர் பாலத்தில் நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்க. பாதி வழி போன போது தான் தெரியுது பின்னாடி இருந்து நெருப்பு துரத்துதுன்னு. உங்கள் கண் என்ன செய்யும், உங்கள் கால் என்ன செய்யும்? என் கண் வந்து நெருப்பை திருப்பி பார்த்தால் என் கால் ஸ்ட்ரக் ஆகிடும். இதுவே என் கண் எங்கே போய் சேரணுமோ, எதிர்முனை நெருப்பு இல்லாத இன்னொரு முனை நான் பார்த்தேன்னா என் கால் வேகமாக அதை நோக்கி ஓடும். அப்போது கண்ணுன்றது ஃபோக்கஸு, காலுன்றது செயல்படுதல். கண்ணு வந்து செயல்படுத்தணும். எதில்? என்ன வேணுன்றதில், என்ன வேணான்றதில்ல. இப்போ உங்களுக்கு பயம் எங்கேருந்து வருதுன்னா என்ன வேணாங்கிறதுல உங்கள் கவனம் இருக்குன்றது தான். அது எப்படி எதிர்கொள்ளணும், அதை எப்படி தீர்க்கணும், அதை எப்படி உடைக்கணும் அப்படிங்கிற தீர்வை நோக்கி நகர்ந்தீங்கன்னா இந்த 40+ சிண்ட்ரோம் ஒரு வெறும் காணல் நீர் தான். அப்படி ஒன்று இல்லவே இல்லை. அது உங்கள் கற்பனையில் இருக்கிற ஒரு இல்லாததை பற்றின பயம். இந்த கவலை உங்களை மேலும் வீக்காக்குமே தவிர ஸ்ட்ரெங்தன் பண்ணாது.